சாமியினுடைய அந்த வேலி கம்பிகள் வெட்டப்பட்டு விடுவி.
எங்கள் சொந்த மண், எங்கள் சொந்த மண்.
இஞ்சி பாருங்க, நிறைய இது.
சந்தேகத்துக்கு உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் அறிவிங்க உங்களுக்கு.
அந்த சொந்த காசு அம்மா இல்ல பார்க்க.
பிரம்மா
எங்களை இஞ்சால தான் விட்டு கிடக்கு, அங்காலே அவை இருக்குது.
லண்டன்ல ஓடி போய் திரும்ப ஓடி வந்திருக்கோம் இங்க.
மிதிவடி அபாயமற்ற
சோழன் கண்டு வச்சிருக்கேன் பாருங்க.
வருமானம் எடுத்துட்டு தான் காணி விடுவோம்.
கிணறுக்குள்ள வரும் குப்பை மட்டும்தான் கிடக்கு.
இந்த மண் வந்து சரியான வளம், அதுக்கு தான் இந்த டிமாண்ட்.
என்னத்துக்கு ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கான்னு சாரிங்க. இந்த ஒரு மண்ணுக்காகத்தான் நாங்க வந்து திரியிறோம். இந்த ஒரு மண், ஒரு குடி மண், எங்கட மண்.
இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய வீதி பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ அச்சுவேலிக்கு போகிறது, அங்கால வசவலான போகக்கூடியது. இன்றைய தினம் இந்த இடத்துல 35 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு காணி விடுவிக்கப்படுது. இராணுவத்தின் கைவசம் இருக்கக்கூடிய அந்த காணி வந்து இன்றைய தினம் விடுவிக்கிறார்கள். உத்தியோகபூர்வமாக மக்களுக்கு கையளிக்கிறார்கள். ஒட்டகப்புலம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த காணி. இந்த இடத்துல வந்து அமலோற்பவ அன்னை தேவாலயம் இருக்குது. இந்த தேவாலயத்திற்கு அருகில இரண்டு பக்கமுமே வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. அப்படி கட்டுப்பாடு இருக்கக்கூடிய இங்காலி பகுதியில் இருக்கக்கூடிய கொஞ்சம் காணிகள் விடியணும். அந்த காணியை விட்டிருந்தாலும் கூட அந்த காணிக்கு போகிறதுக்குரிய பாதைகள் இல்லை. அந்த பாதைகள் இப்பவும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. அந்த போகிறதுக்குரிய பாதைகள் எல்லாமே மக்கள் திண்டாடுகிறார்கள். அதே சமயம் இந்த காணி விடுவிக்கப்பட்டிருந்தாலும் அதுக்குள்ள ஒரு ஒரு சின்ன சின்ன துண்டு துண்டு இடங்களை இராணுவத்தினர் இப்பவும் தங்களுக்காக வச்சிருக்கணும். அதோட மக்களுடைய இந்த காணிக்குள்ள, இந்த பொன் விளைகிற பூமிக்குள்ள விவசாய நடவடிக்கைகள்லாம் அமோகமாக செய்து கொண்டிருக்கணும். இந்த விவசாயம் செய்து போட்டு தான் நாங்கள் வெளியில போவோம் என்று ஆமி சொன்ன அளவில் கூட அப்படியான நிகழ்வுகளும் இடம்பெற்றிருக்கு. அந்த வகையில் இன்றைய தினம் இந்த காணி கம்பிகள் வெட்டப்பட்டு, ஆமியினுடைய அந்த வேலி கம்பிகள் வெட்டப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்குது. அந்த காட்சிகளை இந்த காணொலியோட பார்க்கலாம். இங்கே வந்திருக்கக்கூடிய மக்கள் தங்குவங்களுடைய அங்கே ஆதங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அங்கே வீடுகள் இல்லை, அவர்கள் விட்டுட்டு போன எந்த சொத்துமே அந்த இடத்துல இல்லாமல் கவலையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக இந்த காணொலியோட பார்க்கலாம்.
கடந்த வாரம் இந்த காணிகள் மக்களிடம் கையளிக்கப்படுவதாக இருந்த போதிலும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் இந்த இடத்துக்கு வருகை தந்து கடந்த 4 தினங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார். இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் சிலவற்றை தீர்த்து வைத்து, அதாவது இங்கே இருக்கக்கூடிய கன்னிவெடி தொடர்பான அந்த சோதனை நடவடிக்கைகள், அதோடு இராணுவத்தினருக்கும் ஒரு சில தினங்களை கொடுத்து இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இது விடுவிக்கப்படும் என்று மக்களுக்கு உறுதி அளித்திருந்தார். அந்த உறுதி அளித்ததன்படியே இங்கே இது இன்றைய தினம் இந்த காணி விடுவிக்கப்படுகிறது.
ஓடி வந்திருந்தோம் எல்லாரும் காணிகளை போயினோம்னு சொன்னோன்னா பாருங்க, எல்லாரும் வந்து ஆவலாக இருக்கு.
தற்பொழுது நீங்கள் பார்க்கலாம், இங்கே அதிகளவான மக்கள், இந்த காணி உரிமையாளர்கள் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். அரசு அதிகாரிகள் இந்த இடத்தில் வருகை தந்திருக்கிறார்கள். அதோடு நீங்கள் பார்க்கலாம், அங்கே கன்னிவெடி அகற்றுவது தொடர்பான அந்த நிறுவனத்தினரும் இந்த இடத்துக்கு வருகை தந்து அனைவரும் முன்னிலையாக இந்த இடத்துல வந்து இந்த காணி மக்களிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்படுகின்றது. தேவாலயத்தினுடைய உள்பகுதி காணில நாங்கள் இப்பொழுது நிற்கிறோம். இங்கே வந்து மக்கள் வந்து சிறிய வழிபாட்டோட தங்களுடைய அந்த காணிக்குள்ள உள்ளுக்கு செல்ல போயினோம்.
குற்றங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அதன் பின்னர் மக்களை வந்து உள்ளுக்கு செல்ல விடாது இவ்வளவு காலமாக 35 வருடமாக இராணுவத்தினரால் அமைத்து வைக்கப்பட்டிருந்தக்கூடிய அந்த வேலி வந்து தற்பொழுது வெட்டப்படுகின்றது. அந்த முள்ளு கம்பிகள் வெட்டப்பட்டு காணிக்குள்ளே உரிமையாளர்கள் செல்ல போகிறார்கள்.
கொண்டு போகவே இல்லையே. செஞ்சு நோட் பண்ணிடுறது தானே. இந்த மிதிவடி பிரச்சனைன்றதும் இங்கே இல்லை. ஒன்று ரெண்டு எங்கேயாலும் இந்த வேலை பாவிச்ச இடங்களை தவறு ஏதாவது இருந்தால் சந்தேகத்துக்கு இடமெல்லாம் நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். சரிதானே? நாங்கள் இங்கே ஒரு நாளும் வந்து போய் கொண்டிருப்போம். அதுக்காண்டி பெருசு பண்ணாமல் எங்களுக்கு அறிவிங்க. சரி, சந்தேகத்துக்கு உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் அறிவிங்க உங்களுக்கு.
எங்களுக்கு விட்ட இடத்துக்கு தானே கிடக்கு.
அதுதான் வேண்டிய அது உங்களிடம் எது வேலை நாங்கள் அது தெரியும்.
என்ன வேலை வேலை
அவன் மிச்ச தொடர்ச்சி வரைக்கும் நாங்கள் தேடினாங்க, அங்கால எதுவுமே கிடைக்கல.
ஆனால் புறம் இருந்ததா?
இல்லை, இது அறிவிச்சு செய்தது.
இருந்தா நாங்கள் அறிவிச்சு
அங்கே மிதிவடி அகற்றும் பணியில் ஈடுபடுபவர்கள் தங்களுடைய துண்டு பிரசுரங்களை மக்களுக்கு வழங்குகிறார்கள். ஏதாவது அவர்களுக்கு அமிச்சமாக அல்லது சந்தேகத்துக்கிடமாக ஏதும் தென்பட்டால் தங்களுக்கு அழைப்பை மேற்கொள்ளுமாறு அவர்கள் அந்த இடத்துல மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அங்கு துண்டு பிரசுரங்களையும் விநியோகிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த இடத்துல இப்போ முள்ளு கம்பியெல்லாம் மட்டும் மக்கள் உள்ளுக்கு வர போயிடும். 36 வருடங்களுக்கு பிறகு அந்த மக்களுடைய சொந்த காணிக்குள்ளே போகிறதுக்கு இன்றைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது.
இல்லை, தாண்டிட்டீங்களா? ஐயா தாண்டி வந்தாச்சா?
இந்த காணி விடுவிக்கப்பட்டிருந்தாலும் கூட போகிறதுக்குரிய பாதை இல்லை. தற்பொழுது மக்கள் போகிறார்கள் என்பது நீங்கள் நன்காக இந்த காணொலியூடாக பார்த்திருப்பீர்கள். இந்த போகிறதுக்குரிய வீதி வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளான் இருக்குது.
விடப்பட்ட காணிகளுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம்.
அப்போ அதால் இந்த மக்கள் வந்து இந்த பற்றைகளுக்குள்ளால தற்போதைக்கு தங்களோட காணிகளை பார்ப்பதற்கு போய்கொண்டிருக்கிறார்கள்.
காணிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுவதுமே பற்றைகளால் தான் அநேகமாக இந்த சர்ச் வந்து முதலே விடப்பட்டிருந்தேன் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த இடங்கள்லாம் விடப்படாமல் இருக்குது. இனி இந்த இடத்துல வந்து அவர்கள் தங்களுடைய அந்த எல்லைகளை கண்டுபிடித்து இதெல்லாம் ஒரு பெரிய சிரமமான வேலை. பாருங்கள், என்னென்னு கண்டுபிடிக்கிறது, என்னென்னு ஒரு எல்லை போடுறது அப்படின்னு மக்கள் ஒரு சிறிய அளவிலான சந்தோஷத்தோடு இந்த இடத்துல நிற்கிறோம். இங்கே திருப்பம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எல்லையை போட்டு தடுத்திருக்கிறோம், இதுக்குள்ளுக்கு போயிடலான்ற மாதிரி.
எனக்கு பின்னால வந்துட்டு
எவ்விடம் எவ்விடம் புளியடின மாதிரி காணி கிட்ட வந்து நின்றுட்டா.
அக்கா, உங்களோட காணியை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இதான் எங்கட காணியாம்.
காணியாம்
காணியாம் பூவரசுலாம் இந்த மொத்தம் வேணா.
பெரிய போசோ.
பூவரசு தான் இல்லையான்னு சொல்றாங்க.
நீங்கள் இந்த பேக்கேஜ் இருந்தீங்க.
பனைமரத்தை காட்டி பனைமரம் தானே எங்கட காணி வேண்டுவா. கடைசியா பனைமரத்தை தான் வச்சு காணியை
ம் ம்
ஓ ஓ இதான் பூவரசு எங்கடையா? இதான் இல்லையா?
ஐயா கத்தியோட வந்துட்டார், எல்லாம் பட்டியை கொண்டு போகிறேன்.
எவ்வளவு சிரமத்தின் மத்தியில் இந்த மக்கள் வந்து இந்த காணிகளை பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்காங்க பாருங்க. அந்த பற்றைகளுக்குள்ளாலையும் அந்த கம்பிகளுக்குள்ளாலையும். விடப்பட்ட இந்த காணிக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளே சில இடங்களுக்கு போகிறதுக்கு அனுமதி இல்லை. அந்த போன மக்கள் திரும்பி வரார்கள், நீங்கள் பார்க்கலாம். அங்கே செல்வதற்கு அனுமதி இல்லை. அங்கே இராணுவத்தினர் வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்குரிய அந்த தடுப்புகளை அந்த இடத்தில் அமைத்துக் கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம்.
இது விட்டதுக்கெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிறது. இதுக்கு இஞ்சால இஞ்சால இல்லை, அப்படி இல்லையா?
இந்த 20 ஏக்கருக்கு விட்டு தனம் கொடுத்ததா?
இதை எடுத்து வச்சுக்கொண்டு.
ம்
அப்போ இந்த ராணுவ இது விடையில இன்னும் அவன்.
ம் அந்த அங்காலம் இஞ்சாலும் விட்டு கிடக்கு போல கிடக்கு. இந்த பாதை சுத்தி தான் வரணும்.
அதான்.
எல்லாம் ஒழுங்கியல் விடாம சும்மா காணியை விட்டு பிரயோசனம் இல்லை.
ம்.
போகிறது பாதை இருக்கிறதா?
பாதை பாதை அந்த கேண்டீன் ஒன்று இருக்கு ரோட்டு சைடில், அந்த கேண்டீனுக்கு இடையில வருது.
பாதையம் கிடக்கு, பாதையம் கிடக்குக்கா? ஓ ஓ, அது விட இல்லை.
அது விட இல்லை.
அப்போ என்ன இதில் வர பேராசூட்டில் வந்துடுறாங்க உடனே.
பாதை விடாமல் காணியை விட்டு என்ன செய்யறது?
அதுதான்.
பிறகு சொல்லுவீனம் வந்திருக்கையில காணி விட்டு கிடக்கு, ஆக்கள் ஒரு தரம் வந்திருக்கையிலேண்டா முறையின்படி பாதை எழுதுகளை விட்டா தானே ஆக்கள் வர்றது.
சரி வாங்க.
பாதை இல்லாமல் நின்று இருக்கிற வந்து
அப்படியா பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தால் போகிறதுக்குரிய அனுமதி இல்லை. நான் முன்னரே சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ள இராணுவம் தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொஞ்சம் இடங்களை வச்சிருக்கணும். மற்ற பக்கத்தால் தான் நாங்கள் போகலாம். இப்போ எங்காலே பக்கத்தால் நாங்கள் போய் பார்ப்போம்.
இப்போ அந்த காணிக்குள்ளால நடந்து போய் கொண்டிருக்கேன் பாருங்க. அதுக்குள்ளுக்கெல்லாம் இங்கால பார்க்கல நீங்கள் பாருங்க. இங்கே இராணுவத்தினர் வந்து விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கணும். இதில் வந்து சோழன் வச்சிருக்கீங்க. இதுக்குள்ளே ஃபுல்லாக பாருங்கள் சோழன் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சோழன் கண்டு வச்சிருக்கீங்க பாருங்க. சோழன் கண்டு நட்டிருக்கணும் சோழன் இதில். அது மாதிரி மக்களோட காணிக்காகவே தான் விவசாயம் செஞ்சுருக்கணும். உண்மையாகவே இங்கால இருக்கக்கூடிய மண்ணுகள் எல்லாமே செம்பாட்டு மண், சிவத்த மண்ணுன்னு சொல்வார்கள். அவ்வளோத்துக்கு ஒரு விளைச்சலை தரக்கூடிய மண். நிறைய இடங்களை இராணுவத்தினர் இப்படி தங்களோட கைக்குள்ளே வச்சு கொண்டு மக்களுக்கு கொடுக்காமல் அநியாயம் செஞ்சு கொண்டிருக்கணும். இங்கால வாழை மரங்கள் நட்டிருக்கணும். அதை மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா பைத்த கொடியெல்லாம் அங்கே அதில் நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, பைத்தங்கொடி இருக்குது அங்கே. அது மாதிரி இங்கால வந்து இராணுவம் அந்த கல்ல இருக்கக்கூடிய இயந்திரம் மிஷினுகள் எல்லாம் வச்சிருக்கேன் முள்ளுக்குங்க வரும். இதெல்லாம் ஒரு இராணுவத்துக்குரிய வேலையாண்டா அதெல்லாம் அரசாங்கத்தான் நாங்கள் கேட்கணும். இதுக்கெல்லாம் வேறுட்ட நாங்கள் போய் கேட்குறது. அதே மாதிரி அதுக்குள்ளுக்கு ஒரு விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. எல்லா இடமும் விவசாயம் செய்திருக்கிறார்கள். இந்த இதெல்லாம் எப்போ போய் நீ மூடினோம் தெரியாது. ஏன்னா இப்போ இந்த பிரதேச சபையில் வந்து அவர்களுக்குரிய பிரதேச சபையில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து அதிகமான வாக்குகள் கிடைக்கலன்றதால சிலவில் திருப்ப மூடினாலும் மூடலாம். இந்த இதில் வந்து ஒரு விகாரை ஒன்று இருக்குது அரச மரத்துக்கு கீழே. அப்படி இங்கால வந்து மக்கள் சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருக்கணும். இதில் பூசணி கொடிகள் அப்படின்னு விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கணும். அதில் இராணுவம் இதை சொல்லி கொண்டிருக்கிறார். பார்ப்போம் என்ன நடக்குது.
இந்த முள்ளு கம்பி அடைப்பின எங்களை இஞ்சால தான் விட்டு கிடக்கு, அங்காலே அவை இருக்க போய்.
அடைச்சா இதுக்கு இதுக்கு பாதையப்ப
பாதி அப்படித்தான் வருவோம் வழியால்.
இந்த பாதை எங்கேக்கா போகுது? இதால போகிற பாதை
இது பாதை அங்க அவடம் மட்டும் விட்டு கிடக்காம். அப்ப இவ்வளவு விட்டு இருக்கணும்.
அப்ப இந்த துண்டு தான் விட்டுருக்காது, காவல் இருக்கிற அந்த
இப்போ அந்த பாதையெல்லாம் வரலாம்.
இதுக்கு பாதை மெயின் தானே பாதை.
நேரம் எல்லாமே இல்லை.
ஆ ஆ ஆ
பாதை விட இல்லை, உள்ளால தான் நாங்க வந்து போவோம்.
அப்ப இதுக்குள்ள விட்டதுக்குள்ளேயும் பிடிக்க போயிடும் அந்த முள்ளு கம்பியோட உங்களுக்கு அங்கால அந்த தோட்டம்
ஓ, இப்ப நாங்க வந்தது அவன் இதுக்குள்ளால.
அந்த பைத்த போடுறதெல்லாம் வச்சுக்க போயிடும் திருப்பி.
ஓ,
அடேங்க,
விவசாய தோட்டம் எல்லாம் அவன்
இப்ப நாங்க வந்து அவன் ஏரியாவுக்குள்ளால வந்த நாங்கள் அவன் ஏரியாவுக்குள்ளால
அவன் ஏரியாக்களால்.
அப்ப கூட இல்லை.
எங்கட இல்லை. இனி இப்ப இதுக்குள்ளால போறதான் எங்கட, அப்படித்தானே? அது உங்களுடைய ஏரியா தானே நாங்க வந்தது.
என்ன
இந்த இடத்துல ஒரு வீட்டை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
வீடு இல்லை, கட்டுமானம்
உருக்குலை நிலையில் ஒரு வீடு. வீட்டை கண்டுபிடிச்சி நம்மளோட சந்தோஷத்தில் நினைக்கிறோம். இவ்வளவு இதுக்குள்ளேயும் ஒரே ஒரு வீடு தான் இருக்குது. உரிமையாளருக்கு நமக்கு அன்னைக்கிறோம்.
இல்லை. இல்லை,
அக்கா உங்களோட வீடா? வீட்டை கண்டுபிடிச்ச
கண்டுபிடிச்சாச்சா?
சொந்த மண், எங்கள் சொந்த மண்,
சந்தோஷம்.
வெற்றியா?
எங்கள் சொந்த மண். இதெல்லாம் அடிபட்டு அடிபட்டு சோறு கறி சாப்பிட்ட இடம் இது.
இதுலையா?
சோறு கறி சாப்பிட்ட இடம் இது. பப்பா பழம் சாப்பிட்ட இடம். இதுக்கு தானே அந்த இடத்துல இங்க வந்து நிக்கிறோம். இந்த ஒருபடி மண்ணுக்கு வரோம், ஒருபடி மண்ணுக்கு வரோம் வந்திருக்கிறோம் நாங்கள்.
இல்லை உங்க அந்த வீட்டை
எங்க நீ வந்துக்கிறீங்க?
நான் லண்டன் லண்டன் லண்டன்.
கண்டுபிடிச்ச சந்தோஷத்துல நிற்கிறீங்க.
இது விட போறேன்னு சொன்ன அப்புறம் வெளிக்கிட்டு வந்தது.
ஐயோ, இது நான் இப்போ 10 தரம் வந்திருக்கிறேன் ஊரு.
இந்த விட போயிடும் விட போயிடும்.
நோ நோ நோ, 10 தரம் வந்திருக்கிறேன் லண்டன்ல இருந்து ஸ்ரீ யாழ்ப்பாணத்துக்கு. நான் ரோட்டுக்கரையில காணி கேட்டு களைச்சிட்டேன். ஒரு தரம் தரமாட்டேன்ட்டேன். தங்களுக்கு காணி வேணும், தாங்கள் இருக்கப்புறம் தாங்கள் இருக்கப்புறம். ஆனா கெத்தா வந்து ரங்கி வீடு கட்டி இருக்கிற ஒரே ஒரு ஆள் நான் தான். என் இடத்த பார்த்தீங்கன்னா நீங்க கேட்பீங்க, லண்டன்ல வந்து இப்படி ஒரு இடத்துல இருக்கிறீங்களாண்டு. அதுதான் நான். இப்போ பிள்ளைகள் பேசுகிறேன், நான் 3 பிள்ளைகள். என்னத்துக்கம்மா ஊருக்கு போறீங்கள், இந்த பெரிய வெளிநாட்டில் வேர்ல்டு ரவுண்டில் இருக்கிறீங்கள், என்னத்துக்கு ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கான்னு சாரிங்க. இந்த ஒரு மண்ணுக்காகத்தான் நாங்கள் வந்து திரிகிறோம். இந்த ஒரு மண், ஒரு பிடி மண், எங்கட மண். இந்த மண்ணை விட்டுட்டு எத்தனை 35 வருஷமா நாங்கள் ஓட ஓடாண்டு ஓடி இப்போ கடைசியாக லண்டன்ல ஓடி போய் இப்போ திரும்ப ஓடி வந்திருக்கிறோம் இங்கே.
நிக்கிறதா போறதா நீ?
இனியும் இனி என்னட்டு போவேன்? நான் இப்போ 1 இயர் விசா எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ
முந்தி வந்து 6 months விசாவிலான்ட்டு போனான் போன வருஷம்.
ஆ
இப்போ 1 இயர் விசாவெல்லாம் நிற்கிறேன்.
திரும்ப இருக்கா பாப்போம்.
இப்போ சேர்ந்து இனியும் தராம அதை அடைச்சு கிடக்கு இதையும் அடைச்சு கிடக்கண்டா.
என்ன பேரம்மா உங்களுக்கு? என்ன ஜெயக்குமாரி? பதிஞ்சிட்டீங்களா அண்டைக்கு?
இல்ல இல்ல பதிக்கல.
அண்டைக்கு பதிஞ்சீங்களா?
இந்த இடத்துல வயறு எல்லாம் போட்டுருக்கீங்க.
நீங்க அவங்களோட சகோதரி. அப்ப அவங்களோட சகோதரி.
ஓ, அவ தங்கச்சி, வேற ஒன்று விட்ட தம்பி.
ஆ
இவருக்கு அப்பா அம்மா இல்லை, என்னோட தான் இருக்கிறேன்.
ஆ ஆ அதை விடுங்க. சரி, இது என்ன மாதிரி எப்படி போனது? என்ன கணக்கு இதெல்லாம் இரும்பு எல்லாம் வச்சுக்கிறீங்க நீங்க தான் செல்வ வசதியா வர போறீங்க போல இதெல்லாம் வித்து.
அது ஸ்டோர் மாதிரி வச்சிருக்கிறாங்க.
அவங்க வர முதல் நீங்கள் எடுத்து
நிறைய
கட்டில் மெத்தையெல்லாம் போட்டு வச்சுக்காங்க.
பௌத்திரப்படுத்துங்க.
கட்டில்கள், மெத்தைகள், தலானிகள் எல்லாம்
உங்களுக்கு தாராளமா தந்துட்டாங்க நீங்க நித்திர கொள்றதுக்கு.
கடவுளே,
இது என்னப்பா?
இஞ்சி பாருங்க, நிறைய இது என்ன எல்லாம் உடைச்சு உடைச்சு கட்டி
எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுங்க. இதை பிரிச்சு பிரிச்சு.
என்ன தக்க வாங்க போட்டு கொடுக்குறோம்.
இந்த இது தலானில் மெத்தியில தான்.
இதே யார் எடுக்கிறது? இது கிட்ட போனாலே வருத்தம் வந்துடும்.
இதுதான் அவங்க உங்களுக்கு விட்டுட்டு போன சொத்து.
இப்படியா விட்டு விட்டுட்டு போனீங்க?
புது வீடுங்கிட
சரியா?
எல்லாம் வயரிங் எல்லாம் செய்தெல்லாம்
இந்த ஜன்னல்கள் எல்லாம் உதவாத கரால் பிடிச்சிட்டு
பெயிண்ட்டுகள் அடிச்சு. ஓ, எல்லாம் மாற்றுறோம், உடைச்சு தானே கட்டுவோம்.
உடைச்சு தான் கட்டும். இல்ல ஜன்னல் ஜன்னல்
சோறு கட்டலாமே.
கட்டுமானம் மட்டும்தான் கிடக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை.
அங்கால கூட்டி அது மண்ணறியெல்லாம் முடிச்சிச்சு.
கூரைகள் பாருங்க, இதுதான் உங்களோட கிச்சன்.
இதுக்குள்ளே சமைச்சீங்கன்னு பாருங்க இருக்கா.
இதுக்கெல்லாம் சமையல்
ஓ, இதுதான் கிச்சன். எல்லாம் உடைச்சிட்டாங்களா அந்த தட்டுகள் எல்லாம் அலுமாரியில் எல்லாம் உடைச்சிட்டாங்க.
எல்லாம் எடுத்துட்டாங்களோ?
தம்பி
ஓ
ஓ
எங்கட தானே உறுதிப்படுத்துறது கேட்குறீங்களோ? இதான்
இல்லை, உங்களோட உங்களால் மட்டும்தான் சொல்லிடலாம், வேறு சொல்லிடலாம். அது ஏன்னா அதுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு வீடு தான்.
கட்டி கனால இருந்தீங்களா அம்மா? இல்லை விட்டு கொஞ்சம் இதுல.
ஒரு 5-6 வருஷம் தான் வந்து நாங்கள்.
ஆமா, ஆசையும் நிறைய வரைக்கும் என்ன
அக்கா வீடு நல்லா கிடக்குது, இடிச்சு கொண்டு போடுவோம்.
இது நல்லா கிடக்கு. பூசி இப்படியே விட்டுட்டு போனீங்க.
இப்படி விட இல்ல,
பூசி பூசி பெயின் அடிச்சுக்கிறாங்க.
இப்படி விட
தரமட்டமா இல்லையேன்னு சொல்றேன்.
ஆ
இல்லை, நாங்கள் ஃபுல்லாக எல்லாம் பூசி படிப்பா வீடு எல்லாம் ஓட்டு வீடு,
இல்ல உடிச்சு கட்டி
இல்லை பார்க்க தெரியும், பூச்சி எல்லாம் பூசி தான் இருந்திருக்குது. அப்புறம் இது இங்கால இவங்க
உயரமான ஓட்டு வீடுங்கிற.
எங்கட ஓடு போட்ட வீடு இல்ல, அவன் என்ன ஒடிச்சு கட்டிருக்கான்.
கட்டியிருக்காங்களோ இல்லாட்டி இடிச்சு ஏதோ கட்டியிருக்காங்களோ இஞ்சால?
இதோட இது ஒரு கொரிடோர்
இப்போ கிட்ட தான் இது கலாட்டினது.
ஆ ஆ
இஞ்சால ஒரு ரூம்.
நாங்கள் இந்த கோயில் விட்ட பிறகு அது மட்டும் கூரியலோடு எல்லாம் இருந்தது என்ன வீடு.
இந்த இதுல கட்டின ஞாபகம் பாருங்க,
ம்
ஆ ஆ ஆ
தெரியுதா? பூசி எல்லாம்
இதுக்கு நில போடையில இப்போ போட்டு கட்டியிருக்கேன் என்ன?
இல்ல இல்ல நிலையெல்லாம்
இதெல்லாம் உங்களோட
இல்ல,
போட்டு
நிலையா?
இல்லை, இங்கே கட்ட பாருங்க, விடிச்சு போட்டு தான் கட்டிக்கிறாங்க.
இது வேற வேற நிலையல் வச்சு கட்டி இருக்கணும் எல்லாம் உடைச்சிட்டு.
அவர் இடிச்சு கட்டி இருக்கிறார்.
இது உங்களோட நிலையா?
நாங்கள் வீட்டுக்கு மரம் இஞ்ச கொண்டாந்து அறுத்து போட்ட வீடு.
இந்த கிரில்ல பார்த்தா தெரியும்,
கிரில் எங்களை
ஆ
அங்க இந்த மரம் எடுத்து
ஞாபகம் இருக்கா?
இங்கே
எடுத்து மரம்
இஞ்சி அரிஞ்சு
கொண்டு வந்து அடுத்து
குத்திய வச்சு வெட்டித்தான் கோபிச மரங்கள் கதவுகள் எல்லாம் பலமான
போட்டு கட்டின வீடு. இந்த மேலே போட்ட மரம் எல்லாம் எங்களோட சொந்த காணியில இருந்து வெட்டி போட்ட மரங்க. மேல் மரம்
உங்களோட சொந்த காணி பென மரத்தில் வெட்டி
மரமா இருக்கும்.
பனை மரம் பக்கத்துல இருந்தது பனை மரம்.
போட்டாங்க. ஆ ஆ ஆ
ஒரு நான் 7 பரப்பெல்லாம் கிடக்கு இஞ்சால ஒரு வனையும் இல்லை.
ஒரு இந்த காணியும் எங்கட பணம் தோப்பு
இப்போ
500,000 பணம் வரும் நின்றது,
ஒன்றுமே இல்லை,
ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லை.
எல்லாம் துளைச்சி போட்டாங்க. சாமியாரைய பாப்போம்.
அடே படச்சி அடைஞ்ச
சுவாமியாரேக்குள்ள சுவாமியாரை தட்டக்கானையில் எல்லாம் பொறிஞ்சு விழுந்து ஓடும் போட அவங்கள இதை வச்சிருக்கிறாங்களே மேலே இந்த இது கேடர்கள் போட்டு.
இதுல எல்லாம் அலுமாரி கிடந்தது இல்லை, தட்டு பிளாட் கிடந்து
இல்லை அவங்களாம் கேடர்லாம் போட்டு இதை ஃபிட் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க.
மேலுக்கு கிடக்கும் இல்லையா?
என்ன தெரியல. மேலே
ஜன்னல் எல்லாம் உடைச்சிருந்துட்டாங்க.
இந்த மரங்கள்லாம் இதுக்கெல்லாம் போட்டு வச்சாங்க. ஏன் இதுக்குள்ள ஒரு மரத்தை போட்டு வச்சுக்காங்க?
எந்த கதவு இல்லையே, எங்களை கதவு இல்லாம உடைச்செல்லாம் கட்டி இருக்கிறாங்க.
கதவுகள் எல்லாமும் கிடையாது. ஏன் இவங்களுக்கு இந்த வேலையெல்லாம்
கிணத்தை காணையில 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 வடிவேல் சொன்ன மாதிரி கிணத்தை காணையில.
கிணறு இருக்குதா இல்லாட்டி டியூப்? ஆ ரைட்டு.
இதுல இருந்தது அந்த கிணத்துக்கு.
கிணத்தை காண இல்லை அப்போ.
காணையில் அதுக்கு இதுக்கு மிஷின் எல்லாம் விட்டுட்டு போனாங்க.
ஆ ஆ
தங்க தோட்ட காணிக்க விட்டுட்டு போகணும், இங்கே விட்டுட்டு போகணும். இதுக்குள்ளதான் வரும் இவ்விடத்துல.
இப்படிலாம் அங்கே இருந்தது காண இல்லை.
ஆணையில தூக்கி கொண்டு போட்டாங்க.
கொண்டு போயிருப்பாங்க இதில் விட செஞ்சாலும் செய்யக்கூடிய ஆட்கள்.
முருங்கி ஒன்று நிற்கிது. இஞ்சாலே மங்கட காணிதான், முன்னாலே மங்கட காணிதான்.
ஆ ஆ ஏதோ இப்போனாலும் விட்டுருக்காங்கன்னு சந்தோஷப்படணுமே.
சாவுக்கு மேலே எங்கட பிள்ளைகளுக்கு காணி தெரியாது, அதுதான் பிரச்சனை.
அதுதான் அதுதான்
அம்மா செத்துட்டு அம்மா தான் கஷ்டப்பட்டு தோட்டம் செய்து கவலையாக கிடக்கு. இந்த வீடு கட்டின என் சொந்த காசுல அம்மா இல்லை பார்க்க
உங்களோட அம்மா அதுதான் கவலை. இப்போ ஒரு வதைக்கு இப்போ நீங்கள் இருக்க இதை இவங்களை விடாட்டி உங்களோட பிள்ளைகளுக்கு தெரியாது.
இதாண்டி பிள்ளைகளுக்கு தெரியாது தெரியாது. நாங்களே வீடு பிடிக்க மாட்டோம் நிற்கிறோம், பிள்ளைகளை என்ன பிடிக்குங்க
அதுதான் அதுதான் அதுதான்ம்மா. இவங்க செஞ்ச அநியாயங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை எங்களுக்கு.
பாருங்க தம்பி. அம்மா உழைச்சி தோட்டம் செய்ய அப்போ அரசாங்க உத்தியோகம் தான் அப்பாவும் வீடு கட்டினவா.
ஆ ஆ
தானான இப்போ ஒரு பொம்பளையா தோட்டம் செய்து தான் கட்டினவா வீடு.
கவனம் போகிறோங்க பிள்ளைங்களே.
தானா ஒரு பொம்பளையா நின்று உழைச்சி தான் வீடு கட்டினவா.
உங்களோட அம்மா
அதுதான் அந்த வீடு இப்படி நிற்கிது நிலைச்சு.
இப்போ ஒன்று நிற்கிது.
பண்ணுவீங்களோ இல்லையா?
லண்டன்ல இது கொண்டு வந்த பவுன்ஸ் இருக்கு தானே செலவழிக்க வேண்டியது.
பவுன்ஸ் எங்கட காணிக்கு திருத்துறக்கு தம்பி? யாட்டியன் காணிக்கு நீங்க அழிச்சு போட்டு போன காணிங்க நாங்க திருத்துறண்டா இப்படி முடியுமா எங்களால?
அதான்
மரத்துக்குள்ள காய்க்கல வெளிநாட்டுல. நாங்க குளிர் காஞ்சி உங்களை விட கஷ்டப்படுறது வெளிநாட்டுல இருக்கிறோம் நாங்க. ஒரு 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 பவுன்ஸ் ஒரு ஒரு ரத்த கண்ணீர் வடிக்காத காசு அது. இங்க நீங்க சொல்லுவீங்க வெளிநாட்டு காசு தானேண்டு. இங்க வேலை செய்ய கஷ்டப்படுறீங்க. நாங்கள் இங்க பாருங்க, இப்ப நான் தோட்டத்துக்கு இருந்துட்டு ஓடியதை நான் குளிச்சுட்டு என்ன பாத்தீங்கன்னா நீங்க சொல்ல மாட்டீங்க, நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்து வேலை செய்யறீங்களோ ஆண்டு. நாங்க வேர்வை சிந்தி வேலை செய்யறதுக்காகவே வந்திருக்கிறோம். அங்க இருந்து கட்டிட காலை போட்டு கொண்டிருக்க வரையில நாங்க 4 லட்சம் செலவழிப்போம்.
அதான் காணியே தந்துக்கிறான் சரியான நேரத்துல.
நாங்க ஒரு லண்டன்ல இருந்து ஸ்ரீலங்கா வாரதுக்கு டிக்கெட்டுக்கு மட்டும்.
இதுல என்ன இருந்தாக்கா?
இந்த முன்னுக்கு இன்னொரு அண்டி ஆகின வீடு இருந்தது.
ஏ ஞானமனண்டின் வீடு, நாராயண வீடு, ரொக்சன் வீடு, மூன்று வீடு இருந்தது.
நான் அதான் ஓ இல்லை வேறு
அதுல வேற இல்லை.
இப்போ அந்த வீடு எல்லாம் இல்லை, இப்போ காண்றதுக்கு இல்லை. உங்களோட ஒன்று மட்டும் தான் தப்பி கிடக்கு.
கண்ணுக்கு தெரியல, 10 ஏக்கர் கிடக்காதன்னு தான் நிற்கிறோம்.
நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட அம்மா கஷ்டப்பட்டு கட்டினதால தான்
கட்டின அப்படியே தான் அது நிலைச்சிருக்கு.
அம்மாவுக்கு இந்த வீட்டை யோசிச்சு யோசிச்சா வருத்தமே வந்தேன்.
அம்மா யோசிச்சு சொந்த இடத்த விடையில அம்மா இந்த யோசனையில தான் மனுஷி 60 வயசுல செத்தது.
என்ன ஆ
இடம்பெயர்ந்து இந்த ஓடி ஓடி இருக்கிறேன்னா சும்மா ஏத்துறதுன்னு ரக்கிறது.
கடைசி வரை காணாமலே போயிட்டா விட்டு.
வீட்டை காணே.
அப்பா இருக்கிறார்.
கடைசியா நாங்கள் விட்டுட்டு போயேக்கில்ல வீடு இருந்தது. இப்ப வந்து கடைசியா நான் பார்க்கல, அந்த பிரச்சனை விட்டா பிறகு வீடு இருந்தது வீடா. ஆனா அதுக்கு பிறகு வீடு ஒரு ஓட்டு துண்டு கூட இல்லை. எங்கட அப்பா பார்த்து பார்த்து கட்டின வீடு. எத்தனை பூ வாசி அப்பா வசாவளில இருந்து வண்டி கொண்டு வந்திருப்பார். பூவை வேண்டிட்டு தான் மரத்தை பூ சாடி கடைக்கு போவார். அந்த பூ மரத்தை கொண்டு இந்த பூ மரத்துக்கு வைக்கிற சாடிக்கு கொண்டு வண்டி கொண்டு வந்து வச்சிருப்பார். எங்கட ஊர்ல கேளுங்க, எங்கட அப்பா அந்த வீடு கட்டினது அப்பா மனுஷனை உபசரிப்பேன் கேளுங்க. அந்த மனுஷன் பார்த்து பார்த்து கட்டின வீட்டுல ஒரு ஓட்டு துண்டு கூட இல்லை. அதான் கவலை எங்களுக்கு. என்ன
காலமும் போல காணியை பிடிச்சி தோட்டம் செய்து வருமானம் உழைச்சவன் எங்களுக்கு ஒரு 5 தானே இல்லை காசு. நீ துப்புரவாக்க தர போறானே
இப்போ எல்லா இடமும் தோட்டம் தான் வச்சுக்காங்க. நம்ம இந்த இதுல சோளம் நிற்குது.
முழு இடம் அதுவும் சொன்னதா வருமானம் எடுத்துட்டு தான் காணி விடுவோமா.
இல்ல அந்த முழு காணிக்கு அங்காலே இல்லையா? அதாவே தானே.
அவைக்கு எடுத்து தான் அது விடுவினும்.
அவ விதைச்சது இப்போ வருமானம் எடுத்துட்டு தான் அதை விட வேணும். இப்போ பாருங்களேன்,
நீங்கள் இவ்வளவு வருஷம் இருந்தது கணக்கு வழக்கு இல்லை.
கணக்கு வழக்கு இல்லை. 35 வருஷத்துக்கு நாங்கள் அங்கே வாடகை கொடுத்துட்டு தருது அரசாங்கம்.
ஆற்ற காணியில் யார் வருமானம் எடுக்கிறது?
அப்போ அரசாங்க உத்தியோகம் ஒரு நிவாரணம் இல்லை, ஒரு இதுவும் இல்லை.
இந்த காணிகள் ஒரு பொன் விளையிற பூமி. இந்த சும்மா சின்னனா வச்சாலும் பெருசா வரும்.
உண்மை உண்மைதான் உண்மைதான்.
சோழன் எல்லாம் அங்க யாழ்ப்பாண மார்க்கெட்டுக்கெல்லாம் வாடுறது இங்க இருந்து எல்லாம் சாப்பிடக்க நல்ல டேஸ்டா இருக்கும்.
அதானே சொன்னேன் அம்மா
அதான் இந்த மண்ணை பார்க்கவே
மாம்பழமா இருந்தாலும் சரி, இந்த மண் வந்து சரியான வளம். அதுக்கு தான் இந்த டிமாண்ட்.
சொல்லுவாங்க.
அதான் சொல்றானே.
இந்த மண்ணுக்கு தான் டிமாண்ட்.
எங்கட அம்மா சொல்லுவா, பசிக்கு பசிக்கு தண்ணிய குடிச்சிட்டு இருக்கலாம்.
மண்ணும் கிணறும் நல்ல தண்ணி. கிணறு ஆழ கிணறுன்னு சொல்றது சூப்பர் தண்ணி.
தண்ணி எங்கட தண்ணி பசிக்கு தண்ணிய குடிச்சிட்டு இருக்கலாம்.
தண்ணி கூடி நல்ல ஒரு தண்ணி, இந்த தண்ணி நீங்கள் குடிச்சு பாருங்க.
சாப்பாடே தேவையில்லை.
இந்த தண்ணி கூடி நல்ல தண்ணி.
இல்லை, இந்த மண்ணை பார்க்க ஒரு ஆசையாக இருக்கும்.
மண் நீங்கள் தோட்டம் கொத்தி விட்டுட்டு பாருங்க, உழுதுட்டு சிவப்பா கிடக்கும்.
இதில் நல்லா காய்ச்சிட்டு காய்ச்சி
எஸ், அப்படி இவைக்கு வருமானம் கொடுக்குறோன்னா நாங்கள் கத்தியை பார்த்து வட்டி சரிச்சு விட்டுட்டு போறோம்.
கஜு மரங்கள்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காய்ச்சிருக்குது.
மரத்தை காணியை துப்புரவாக்குறோம்.
கஜு களைஞ்சு பாருங்க, கஜு எல்லாம் காய்ச்சிருக்கு.
வந்து புடுங்கி போட்டு தான் போடுவான், கொப்பெல்லாம் வெட்டி போட்டு.
அக்கா இதை தொடப்படாது, நாங்கள் நட்ட நாங்கள்னு சொன்னா விட்டுட்டு போவீங்க.
ஆட்ட காணில நீங்கள் கேட்கணும் உடனே.
அவன் அதுக்கு சொல்லுவான், இவ்வளோ காலம் எங்கே போனீங்கள் காணி. இப்போ அதான் நான் சொல்லி நம்மள நான் வந்து பறிக்காட்டி காணி இல்லை.
இல்லை, அவங்கட நினைப்பே தங்கட தங்கட காணி இதுன்றதான் அவன் நினைப்பு, ஆமீன்ட காணியன்.
அப்போ திருத்த போறான், அதுக்கு தான் அதையும் பிடிச்சி வச்சிருக்கிறான்.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஏற்பாடுகள் செய்திருக்கு. புளிய மரம் இதுக்குள்ள நல்ல சோலையாக மக்களோட காணிக்குள்ளே இருந்திருக்கணும். இதில் இந்த கட்டிடம் எல்லாம் அகற்றப்பட்டது இதில் இல்லை. இந்த காணியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் தெரியும். இந்த காணி விடுவித்திருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த காணிக்கு உள்ள சில பகுதிகளை வந்து இன்னமும் தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கணும். அது ஏன்னு தெரியல, என்ன காரணம்னு தெரியாது. ஆனாலும் அதை சுற்றி வேலிகள் அடைத்துட்டு அதை விட சுற்றி தான் மக்களை வழியால் போய் சொல்லி நிற்கணும். ஆனால் அவர்கள் அந்த அடைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த பகுதிக்குள்ளே தான் அந்த மக்கள் போகிறதுக்குரிய பாதையில் மக்கள் தங்களோட காணியை விட சொல்லி கேட்க இராணுவம் அவையண்ட காணியிலேயே விவசாயம் செஞ்சு கொண்டு எல்லையை போட்டு வச்சிருக்கு. இப்படியான நிலைமையில தான் இந்த காணியும் விடுவிக்கப்பட்டாலும் கூட நிறைய உள்ளுக்குள்ள இராணுவம் நிறைய தங்களுக்காக பிடிச்சி வச்சிருக்குது. விடுவிக்கப்பட்ட காணிக்குள்ளே இருக்கக்கூடிய வீதிகளால் போகிறதுக்கு அனுமதி இல்லை. அந்த வீதிகளில் வந்து தாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடமா பிடிச்சி வச்சிருக்கணும். அது என்னத்துக்குன்னு தெரியல. அப்படியாக தான் இந்த காணி விடுவிப்பும் இருக்குது.
விடுவித்தும் விடுவிக்கப்படாத காணிகள் போல தான் இந்த காணிகள் இருக்குது. மக்களுக்குரிய பூரண அனுமதி கொடுக்கல. அங்கெல்லாம் இராணுவம் வேலை செஞ்சோன்ருக்கு. இதில் எல்லாம் இராணுவத்தின் ஏதோ ஒரு வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு பிறகு உடைச்சிட்டு கொண்டு போய்க்கணும். அப்படி ஒரு விடுவிக்கப்பட்ட அந்த பேருக்கு விடுவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அது முற்றுமுழுதாக சுதந்திரமாக அந்த இடத்துக்குள்ளே போகலுமா வரையலுமான்னு பார்த்தா இல்லை. நாங்கள் இராணுவத்தையோ இல்லாட்டி அரசாங்கத்தையோ குறை கூறுறோம்ன்றது இல்லை. குறை கூறுறோம்ன்றது நீங்கள் நினைக்கக்கூடாது. நடக்கிற உண்மையான விஷயத்தை சொல்கிறோம். சும்மா நாங்களும் காணி விடுவிச்சாச்சு என்று சொல்லிட்டு போகலாம். ஆனாலும் இதுக்குள்ளே என்ன நடக்குது, எப்படி விடுவிக்கப்பட்டிருக்குன்றது தான் இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இல்லாட்டி எங்களுக்கு இது என்னென்னு சொல்கிறது, சரி காணி விட்டுட்டு நம்ம வந்துட்டு ரெண்டு பேர்கிட்ட கேட்டுட்டு போட்டுட்டு போயிடலாம். ஆனால் இந்த காணி விடுவிச்சாலும் அந்த காணிக்குரிய கட்டுப்பாடுகள் இல்லாட்டி அவர்களுக்கு அந்த சுதந்திரம் இல்லாமல் இந்த காணிக்குள்ளே வந்து போகிறதுக்குரிய அனுமதி அதெல்லாம் தெரிவிக்கணும் பண்ணுறதுக்காக தான் இந்த காணொலி. அந்த சேர்ச்சடியால் அப்படியே அதால் வலிக்கிட்டு நாங்கள் இப்போ இங்கால பாதைக்கு வந்துட்டோம். இந்த அச்சுவேலி வீதி இங்கால பக்கம் போனால் வசாவிளான் சந்தைக்கு போகலாம். அப்படி இதால் இங்கால போனால் எங்கே போகிறதுண்டா அச்சுவேலிக்கு போகிறது. அச்சுவேலி சந்தைக்கு போகும். இதால் போனால் வசாவிளானுக்கு போகும். அதுக்கு வந்துட்டேன். ரோட்டால் போய் இதுக்கெல்லாம் பார்த்துட்டு போகிறோம். நாங்கள் இதெல்லாம் அடைச்சிருக்கு, முள்ளு கம்பி போட்டிருக்காங்க, எப்போ விடுவாங்களோ தெரியாண்டு. இதுக்கெல்லாம் இராணுவத்தின் முகாம் இருந்தது, அதெல்லாம் அகற்றிட்டோம். இப்போ அப்படி இந்த விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காணி இதுதான். அந்த காணியுடைய நிலைமை உண்மைத்தன்மை இதுதான். இந்த காணொலியூடாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காணொலி தேவையான ஆட்களுக்கு அனுப்பி வைங்க. இந்த வசாவிளானில் இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த ஒட்டகப்புலம் இந்த காணியோட உரிமைக்காரர்களுக்கு இந்த காணியை அனுப்பி வைங்க. இந்த காணொலியை அனுப்பி வைங்க. இராணுவம் மட்டுமே நடமாடிக்கொண்டு இந்த பாதை இன்றைக்கு 35-36 ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் நடமாடுறதுக்குரிய சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு இந்த வீதிகளில். அதாவது ஆரம்பத்தில் மக்கள் போய் திரிஞ்சதை பிறகு வந்து இராணுவம் கைப்பற்றி இராணுவத்தின் கட்டுப்பாட்டுகள் எடுத்துட்டு இப்போ தான் மக்களுக்கு அதை கொடுத்துருக்கணும். அன்றைய தினம் மக்கள் வந்து பார்க்கல இந்த இந்த கதவை திறந்து இதால் வழியால் விட்டுருந்தவ. ஆனால் இன்றைக்கு இந்த கதவு திறக்கல. இந்த கதவு திறக்காமல் அதால் சுற்றி தான் நாட்கள் வந்திருக்கணும். இது திறக்காதக்குரிய காரணங்களும் இருக்குது. என்னென்னா இப்போ இதால் திறந்து விட்டால் இந்த வளவுக்குரிய பாதுகாப்பு குறைபாடு அப்படியும் இருக்குது. அதோட உரிமையாளர்களுடைய சில சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதால் தான் அந்த பக்கத்தால் வெட்டி இந்த உள்ளுக்கு விட்டது என்னென்னா இது ஓரளவு பாதுகாப்பாக உள்ளுக்கு இருக்க, அதோட அந்த உரிமையாளர்கள் வந்ததுக்கு பிறகு அந்த காணிகள் வந்து இந்த பாதைகள் வெட்டப்பட்டு அவர்கள் உள்ளுக்கு வரலாம் என்ற அந்த நிலையில் தான் இது இன்றைய தினம் திறக்கப்படவும் இல்லை. அந்த பக்கத்தால் வந்து திறந்து அந்த கம்பியை வெட்டி வந்து உள்ளுக்கு வந்தது. இங்கே பாருங்க, அந்த கேணி கிணறு வந்து இங்கால இருக்குது. ஆமீன கட்டுப்பாட்டுக்கு முன்னால் இருந்தது. அந்த டேங்க் வந்து வெளியால் இருக்குது. அப்படி தான் இந்த கிணறு பாருங்க. கிணறு ஒன்றுமே இல்லை. கிணறுக்குள்ளே வெறும் குப்பை மட்டும்தான் கிடக்கு. இந்த கிணறு நிலைமை பார்த்தீங்கன்னே அப்படியே பாருங்க, 10 ஏழுக்குள்ளால தான் போகணும். இனி இதெல்லாம் துப்புரவாக்கி இந்த மக்கள் பழைய நிலைமைக்கு திரும்புறதுக்கு எவ்வளோ காலம் செல்லுமன்றதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாமல் இருக்குது. என்னடா அவ்வளோ தூரத்துக்கு நிலைமை இருக்குது. மீண்டும் இந்த வெட்டி போன இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்தால தான் நாங்கள் உள்ளு புகுந்து அந்த பக்கத்தால் நடந்து போனாங்க. இப்போ திருப்பவும் இந்த பக்கத்தால் வந்துட்டோம்.
ஏற்கனவே பல நீண்ட ஆண்டுகளாக அவர்கள் நான் நினைக்கிறேன் 3 சகாப்தத்துக்கு மேலே தங்களுடைய காணிகளை விட்டு அவர்கள் இந்த இடத்திலிருந்து வெளியேறி இருந்தார்கள். உட்டப்புலம் பகுதியிலிருந்து நீண்ட நாள் அவர்களுடைய ஆவல் இந்த காணியை அவர்கள் தங்களுடைய கையகப்படுத்த வேண்டும். தங்கள் முன்னர் தங்களுடைய மூதாதையர்கள் காலாதிகாலமாக வைத்திருந்த வளர்ந்த காணிகள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஆவலோடு இருந்திருக்கிறார்கள். கடந்த வாரம் அவர்களுக்கு அந்த ஓரளவுக்கு கைகூடியிருந்தது. என்னவென்று சொன்னால், அவருடைய காணிகள் விடுகிறதுக்காக அரசாங்க அதிபர் வந்து இந்த காணிகளை முதலில் காண்பித்திருந்தார். காண்பித்து பிறகு அதிலே சில நடைமுறை சிக்கல்கள் இருந்தது. சட்டப்படி, அதாவது மிதிவடி கண்ணிவடி அகற்றுகிற நிறுவனம், ஹலோ ட்ரஸ்ட் நிறுவனம், அதை சரியாக உறுதிப்படுத்த வேண்டும். இது ஃப்ரீ சோன், அதாவது மிதிவடி அபாயமற்ற அபாயம் இல்லாத இடம் என்று சொல்லி அவர்கள் உறுதிப்படுத்தணும். அதன் பிரகாரம் அவர்கள் ஏற்கனவே அந்த இடத்தை பார்வையிட்டு அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்து இன்று மேலதிக காணி அரசாங்க அதிபர், பிரதேச செயலர் மற்றும் அவருடைய உத்தியோகத்தர்கள், ஹலோ ட்ரஸ்ட் நிறுவன மிதிவடி அகற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் வந்து சகதமாக வந்து மக்களோடு அந்த காணியை இப்பொழுது வைபவ ரீதியாக அவர்களிடம் ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இனி அவர்கள் தங்களுடைய முயற்சியாலே அந்த காணிகளை அவர்கள் கையகப்படுத்தி கொள்ள வேண்டும். அதை துப்புரவாக்கி எல்லையிட்டு அந்த பகுதிகளை தாங்கள் கையகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் அவர்களாலே முன்வைக்கப்பட்டிருக்கிற பெரிய குறை என்னவென்று சொன்னால், அதிலே சில பகுதிகள் பாதைகளாக இருந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த பாதைகள் இப்பொழுது தற்போது படையினருடைய வசமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அது அவர்களுக்கு ஒரு குறையாக இருக்கிறது. அதற்கான முயற்சிகளையும் அதற்கான செயற்பாடுகளையும் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பது தற்போதைய நிலையாக இருக்கிறது.